Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் சோளிங்கபுரம் ராணிப்பேட்டை சித்திரை பெருந்திருவிழா பிரம்மோற்சவ பத்திரிகை இதோ உங்களுக்காக. சித்திரை 19 2/5/2025 வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மேஷ லக்னத்தில் திருமலையில் துவஜாரோகணம், அதாவது கொடியேற்றுதலுடன் இந்த திருவிழா இனிதே தொடங்க உள்ளது. என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை உங்களுக்கு நேரம் வாரியாக கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுவாமி தினந்தோறும் என்னென்ன வாகனங்களில் காட்சி அளிக்க உள்ளார் என்ற விவரங்களையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சித்திரை 23 6/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை 5:30 மணிக்கு நாச்சியார் திருக்கோலம் பல்லக்கு, பகல் 1 மணிக்கு மண்டகப்படி, இரவு 12 மணிக்கு தங்க கருட வாகனம். அடுத்து சித்திரை 25 8/5/2025 வியாழக்கிழமை காலை 4 மணி முதல் 5 மணிக்குள் மீன லக்னத்தில் தேர் திருவிழா, இரவு 10 மணிக்கு ராஜா தோட்டத்தில் திருமஞ்சனம் மண்டகப்படி, மாலை 4 மணிக்கு வன விகாரோற்சவம் பில்லாஞ்சி மண்டகப்படி, இரவு 1 மணிக்கு குதிரை வாகனம். திருவிழா குறித்த இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.